வேதங்கள் சொல்கிறது. கடைசி இறை தூதரான நபிகள் நாயகம் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரை குறித்து Hindu மத வேதங்கள் என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம். பவிஷ்ய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பர்வம் 3, காண்டம் 3, அத்தியாயம் 3, ஸ்லோகங்கள் 10-27 வரை. அரேபியர்களின் நிலத்தை மிலேச்சியர்கள் பாழாக்கி விட்டதாக அதில் கூறப்பட்டுள்ளது. ஆரிய தர்மம் அங்கு காணப்படவில்லை. முன்னதாக தோற்கடிக்கப்பட்ட ஒரு எதிரி இருந்தான். இப்பொழுது மிகவும் பலசாலியான எதிரியால் அனுப்பப்பட்டிருக்கிறான். நான் அவர்களுக்கு எதிராக முகமது என்னும் பெயருடைய ஒரு மனிதரை அனுப்புவேன். அவர் எதிரியை கொன்று மனிதர்களை நேரான வழியில் நடத்துவார். ஓ போஜ ராஜாவே, நீ பிசாசுகளின் இடத்திற்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் நான் என்னுடைய கருணையின் வழியாக உன்னை இங்கேயே மகிமைப்படுத்துவேன். வானவர் உருவத்தில் ஒரு மனிதர் ராஜாவின் முன்பு தோன்றி, ஓ ராஜா, நான் ஈஸ்வர் பரமாத்மாவால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார். ஆரிய தர்மம் பரவிய நிலைக்கும் உண்மை மார்க்கம் தீன் உல் ஹக் உலகில் பரவிய நிலைக்கும் நான் ஈஸ்வர பரமாத்மாவால் அனுப்பப்பட்டிருக்கிறேன். புலால் உண்பவர்களின் கொள்கையை நிலைநாட்டவே வந்திருக்கிறேன். என்னை பின்பற்றுபவர் விருத்த சேதனம் செய்திருப்பவராக இருப்பார். அவருடைய தலையில் குடுமி இருக்காது. அவர் புரட்சியை ஏற்படுத்தி இருப்பார். அவர் தாடி வைத்திருப்பார். அவர் தொழுகைக்கு அழைப்பு கொடுப்பார். அவர் ஹலால் பொருட்களை உண்பவராக இருப்பார். ஆனால் பன்றிக்கறியை உண்ண மாட்டார். இலைகளாலும் தழைகளாலும் பரிசுத்தமாகாமல் சத்தியத்திற்காக போரிட்டு பரிசுத்தமாவார். அவர் முசல்மான் என்று அழைக்கப்படுவார். புலால் உண்பவராக இருப்பார். ரிஷி வரப்போகிறார் என்ற இந்த தீர்க்க தரிசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் என்னவென்றால் முகம்மது. அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். அவர் மக்களை நேர் வழியில் நடத்துவார் என்றும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரியும், நபிகள் நாயகம் அவர்கள் அரேபியர்களை வழிநடத்தினார். அந்த நாட்களை ஜாஹிலியா, அறியாமையின் நாட்கள் என்று சொல்வார்கள். வெளிச்சத்தின் பக்கம் வழி நடத்தினார். அவரை பின்பற்றுபவன் விருத்த சேதனம் செய்தவனாக இருப்பான் என்றார். முஸ்லிம்கள் விருத்த சேதனம் செய்தவர்கள். அவர்களுக்கு குடுமி இருக்காது, தலையில் வால் போல் முடி இருக்காது. முஸ்லிம்கள் அப்படி வைப்பதில்லை. தாடி வைத்திருப்பார்கள். முஸ்லிம்கள் தாடி வைத்திருக்கிறார்கள். புரட்சி ஏற்படுத்துவார்கள். தொழுகைக்கு அழைப்பு விடுப்பார்கள். அதாவது அதான். முஸ்லிம்களான நாம் அதான் கூறுவோம், தொழுகைக்கு அழைப்பு விடுப்போம். அவர்கள் புலால் உணவுகளை உண்பார்கள், ஆனால் பன்றிக்கறியை உண்ண மாட்டார்கள். முஸ்லிம்கள் பன்றிக்கறி உண்பதில்லை. இலைகளாலும் தழைகளாலும் பரிசுத்தப்பட மாட்டார்கள். சத்தியத்திற்கு போரிட்டு பரிசுத்தமாவார்கள். உண்மைக்காக போராட வேண்டும் என்று குரானில் கூறப்பட்டுள்ளது. அடிமைத்துவத்தை எதிர்த்து போராட வேண்டும். அவர்கள் முசல்மான் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்கள் புலால் உண்பார்கள். பவிஷ்ய புராணத்தின் இந்த தீர்க்க தரிசனம் தெளிவாக சொல்கிறது. கடைசி இறை தூதரான நபிகள் நாயகம் அவர்களை பற்றியும் அவரை பின்பற்றும் முஸ்லிம்கள் பற்றியும் விவரிக்கப்பட்டுள்ளது. அவரை பற்றி நிறைய தீர்க்க தரிசனங்கள் உள்ளன. இப்பொழுது சொல்ல நேரமில்லை. பவிஷ்ய புராணத்தில் உள்ள சில குறிப்புகளை மட்டும் சொல்கிறேன். பவிஷ்ய புராணத்தில் தீர்க்க தரிசனமாக பர்வம் 3, காண்டம் 3, அத்தியாயம் 3, ஸ்லோகங்கள் 5-8 வரை. மேலும் பவிஷ்ய புராணம் பர்வம் 3, காண்டம் 1, அத்தியாயம் 3, ஸ்லோகங்கள் 21-23 வரை.
அதர்வன வேதத்திலும் கடைசி இறை தூதரை பற்றிய தீர்க்க தரிசனம் உள்ளது. புத்தகம் 20, வேதவரி 127, மந்திரங்கள் 1-14 வரை. இவைகளை குந்துக் சுக்தாஸ் என்று சொல்வார்கள். சமஸ்கிருதத்தில் குந்துக் என்றால் அடி வயிற்றில் சுரக்கும் ஒரு சுரபி. இந்த மந்திரங்களின் அர்த்தம் மறைந்திருக்கும், பின்னால் தெரிய வரும் என்பதை குறிக்கிறது. 14 மந்திரங்களையும் இப்பொழுது விவாதிக்க நேரமில்லை. அதனால் முதல் 4 மந்திரங்களை மட்டும் பார்ப்போம். முதல் மந்திரம் சொல்கிறது, அவர் நரசன்சா, அவர் கோரமா என்கிறது. 60,090 எதிரிகளை வீழ்த்துவார் என்கிறது. இரண்டாவது மந்திரம் சொல்கிறது, அவர் ஒட்டகத்தின் மீது வரும் ரிஷி. மூன்றாவது மந்திரம் சொல்கிறது, அவர் மம ரிஷி. நான்காவது மந்திரம் சொல்கிறது, அவர் வஸ்வேஸ் ரேப். முதல் மந்திரம் அவரை நரசங்சா என்று சொல்கிறது. நரசங்சாவில் நர் என்ற வார்த்தைக்கு மனிதன் என்று பொருள். சங்சா ஹிந்தியில் நமக்கு தெரியும் பிரசன்சா, அதாவது புகழ். நரசங்சா என்றால் புகழுக்கு உரியவர் என்று அர்த்தம். கடைசி இறை தூதர் நபிகள் நாயகத்தின் பெயரை ஆங்கிலத்தில் நாம் மொழிபெயர்த்தோமே ஆனால் அவருடைய பெயருக்கு ஆங்கில அர்த்தம் என்னவென்றால் புகழுக்கு உரியவர் என்று அர்த்தம். அதனால் நரசங்சா தான் அரபி பெயரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சரியான மொழிபெயர்ப்பு. அவர் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் அவரை கௌரமா என்கிறது. சமஸ்கிருதத்தில் கௌரமா என்பதற்கு ஒரு அர்த்தம் என்னவென்றால் அமைதியின் இளவரசர். நபி அவர்கள் அமைதியின் இளவரசர் தான். இன்னொரு அர்த்தம் நாடு துறந்தவன். நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதினாவிற்கு நாடு துறந்து சென்றார். அவர் நாடு துறந்தவர். அவர் 60,090 எதிரிகளை வீழ்த்துவார் என்று முதல் மந்திரம் சொல்கிறது. அப்போது நபிகள் நாயகம் அவர்களை எதிர்த்த மக்காவின் மக்கள் தொகை ஏறக்குறைய 60,000 இருந்தது என்று நாம் அனைவரும் அறிவோம். அவர் ஒட்டகத்தில் பயணம் செய்யும் ரிஷி என்று மந்திரம் 2 சொல்கிறது. எந்த ஒரு பிராமணரும் எந்த ஒரு இந்திய ரிஷியும் ஒட்டகத்தில் பயணம் செய்யவில்லை. ஏனென்றால் மனுஸ்மிருதியின்படி அத்தியாயம் 11 வசனம் 202 ஒரு பிராமணன் கழுதையிலோ ஒட்டகத்திலோ பயணம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி அது இந்திய ரிஷியாக இருக்க முடியாது. மந்திரம் 3 அவரை மம ரிஷி என்கிறது. மமா மகாவிலிருந்து வருகிறது, மகரிஷி என்று பொருள். மற்ற சில வேதங்களில் முகமது ரிஷி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மந்திரம் 4 அவரை ரேப் என்கிறது. ரேப் என்றால் புகழுக்குரியவர் என்று பொருள். அகமது என்ற இன்னொரு பெயரும் நபிகள் நாயகத்திற்கு உள்ளது. அதை ஆங்கிலத்தில் நாம் மொழிபெயர்த்தோமே ஆனால் புகழுக்குரியவர் என்று பொருள். அதே அகமது என்ற பெயரை சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்தோமே ஆனால் அது ரேப். அது அதர்வன வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மந்திரங்களான குந்துக் சுக்தாஸ் வேறு யாரையும் குறிப்பிடவில்லை, கடைசி இறை தூதரான நபிகள் நாயகத்தை தவிர. இன்னும் சில முன்னறிவிப்புகளை நான் சொல்லுவேன், நிறைய இருக்கின்றன. நபிகள் நாயகத்தை பற்றி மேலும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அதர்வன வேதத்தில் புத்தகம் 20 வேதவரி 21 மந்திரம் 6 அது சொல்கிறது, அகரு 10,000 எதிரிகளை சண்டையிடாமல் வீழ்த்துவார் என்று சொல்கிறது. அது அஹ்ஸாபின் போரை பற்றி, ஹந்தக்கின் போரை பற்றி சொல்கிறது. திருக்குரானில் 33வது அதிகாரம். மேலும் சமஸ்கிருதத்தில் கரு என்றால் அதற்கு புகழுக்குரியவர் என்று பொருள். அதை நாம் மொழிபெயர்த்தால் நபிகள் நாயகத்தின் மற்றொரு பெயரான அகமது, அதாவது புகழுக்குரியவர். புகழுக்குரியவரான அந்த மனிதர் அகமது சண்டையே இல்லாமல் 10,000 எதிரிகளை வீழ்த்துவாராம். நமக்கு தெரியும், ஹந்தக் போரில் ஏறக்குறைய 10,000 எதிரிகள் இருந்தார்கள். சண்டையே இல்லாமல் அந்த போரில் வெற்றி கிடைத்தது. மேலும் முன் அறிவிப்புகள் அதர்வன வேதம் புத்தகம் 20 வேதவரி 21 மந்திரம் 7 சொல்லப்படுகிறது. அதாவது அபந்து 60,090 எதிரிகளை அவர் வீழ்த்துவார், 20 குழுக்களையும் வீழ்த்துவார் என்று. அபந்து அதை மொழிபெயர்த்தால் புகழுக்குரியவர் என்று பொருள். நபிகள் நாயகம் அவர்களின் பெயரின் பொருளும் அதுதான். அவர் ஒரு அனாதை என்றும் அதில் சொல்லப்படுகிறது. மேலும் நமக்கு வரலாறு சொல்கிறது, மக்காவில் ஏறக்குறைய 20 குழுக்கள் இருந்தன என்று. நபிகள் நாயகம் அந்த குழுக்களை வீழ்த்தினார். மக்காவில் இறை தூதரை எதிர்த்த மக்கள் ஏறக்குறைய 60,000 பேர் இருந்தார்கள். இந்த முன்னறிவிப்பு மறுபடியுமாக ரிக் வேதத்தில் புத்தகம் 1 வேதவரி 53 மந்திரம் 9 அதில் வரும் சமஸ்கிருத வார்த்தை சுஷ்ரமா. சமஸ்கிருத அகராதியின்படி மீண்டுமாக புகழுக்குரியவர் என்று பொருளாகும். நபிகள் நாயகம் அவர்களின் பெயரின் பொருளும் அதுதான். ஏராளமான முன்னறிவிப்புகள் உள்ளன, ஆனால் சொல்வதற்கு நேரமில்லை. சாமவேதத்திலும் முன் அறிவிப்புகள் உள்ளன. சாமவேதத்தில் உத்தர்ச்சிக்கில் மந்திரம் 1500 சொல்லப்பட்டிருக்கிறது, அகமதுக்கு நிரந்தரமான சட்டம் கொடுக்கப்படும் என்று. அதில் அகமது என்று அவரது பெயரும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிரந்தர சட்டம் என்றால் என்ன? திரு குரான், அதுதான் ஷரியத். ஆனால் இந்த மந்திரத்தின் மொழிபெயர்ப்பை படித்தால் அகமது என்பது அரபி சொல்லாக இருந்த காரணத்தினால் அதை மொழிபெயர்க்க முடியாமல் அகமட்டி என்று குறிப்பிட்டிருந்தார்கள். சமஸ்கிருதத்தில் அ மட்டி என்றால் என்னுடைய தந்தை என்று பொருள். என்னுடைய தந்தை எனக்கு நிரந்தர சட்டத்தை கொடுத்தார் என்று பொருள். மொழிபெயர்ப்பை பார்த்தால் வித்தியாசப்படும். ஆனால் மந்திரத்தில் அகமது என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அகமது என்ற வார்த்தை Hindu மதத்தின் மற்ற வேதங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் சாமவேதம் இந்திரா அத்தியாயம் 2 மந்திரம் 152. மேலும் இந்த வார்த்தையானது யஜுர் வேதத்தில் அத்தியாயம் 31 வசனம் 18 காணப்படுகிறது. ரிக் வேதம் புத்தகம் 8 வேதவரி 6 மந்திரம் 10. மேலும் அகமது என்ற பெயரில் முன்னறிவிப்புகள் உள்ளன. அதர்வன வேதத்தில் புத்தகம் 8 வேதவரி 5 மந்திரம் 16. மேலும் அதர்வன வேதம் புத்தகம் 20 வேதவரி 126 மந்திரம் 14. இறை தூதர் நபிகள் நாயகம் அவருடைய ஒரு பெயரான அகமது என்று மட்டும் அழைக்கப்படாமல் நரசங்சா என்ற பெயரால் ஏராளமான Hindu வேதங்களில் அழைக்கப்படுகிறார்.
நான் முன்னதாக சொன்னது போல நரசங்சா என்ற வார்த்தை நர் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. மனிதன் என்று அதற்கு பொருள். சங்சா என்றால் இந்தியில் பிரசன்சா, புகழுக்குரியவர். நரசங்சா என்றால் புகழுக்குரிய மனிதர் என்று பொருள். கடைசி இறை தூதரான நபிகள் நாயகத்தின் பெயரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தால் அதன் பொருளும் இதுதான். அவரை நரசங்சா என்று ஏராளமான Hindu வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 13 மந்திரம் 3, ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 18 மந்திரம் 9லும், ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 106 மந்திரம் 4, ரிக்வேதம் புத்தகம் 1 வேதவரி 142 மந்திரம் 3, ரிக்வேதம் புத்தகம் 2 வேதவரி 3 மந்திரம் 2, ரிக்வேதம் புத்தகம் 5 வேதவரி 5 மந்திரம் 2, ரிக்வேதம் புத்தகம் 7 வேதவரி 2 மந்திரம் 2லும், ரிக்வேதம் புத்தகம் 10 வேதவரி 64 மந்திரம் 3லும், ரிக்வேதம் புத்தகம் 10 வேதவரி 182 மந்திரம் 2லும், யஜுர்வேதம் அத்தியாயம் 21 வசனம் 31லும், யஜுர்வேதம் அத்தியாயம் 21 வசனம் 55லும், யஜுர்வேதம் அத்தியாயம் 20 வசனம் 37லும், யஜுர்வேதம் அத்தியாயம் 20 வசனம் 57லும், யஜுர்வேதம் அத்தியாயம் 28 வசனம் 2லும், யஜுர்வேதம் அத்தியாயம் 28 வசனம் 19லும், யஜுர்வேதம் அத்தியாயம் 28 வசனம் 42லும். நபிகள் நாயகம் அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் நரசங்சா என்று அவரை முன்னறிவிப்பு செய்துள்ள குறிப்புகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏராளமான Hindu மத வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நபிகள் நாயகத்தை பற்றி Hindu மத வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ள முன்னறிவிப்புகளை பற்றி.